காஞ்சிபுரத்தை அடுத்த கருப்படி தட்டடை ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கருப்படி தட்டடை ஊராட்சி மன்ற தலைவர் திரு பொன்னா வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினில் ஆண்கள், பெண்கள், முதியோர்கள் என ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உரிமைத் தொகை, மாற்றுத் திறனாளிகளுக்கான உரிமைத் தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, புதிய குடும்ப அட்டை, புதிய மின் இணைப்பு உள்ளிட்ட பயனாளிகளின் தேவைகளுக்கு ஏற்ப விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி வி எம் பி எழிலரசன் அவர்கள் அரசு அதிகாரிகள் உடனடியாக வழங்கிய ஸ்மார்ட் கார்டு என்று அழைக்கப்படும் குடும்ப அடையாள அட்டையை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், ஒன்றிய கவுன்சிலர் மலர்கொடி குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் காஞ்சனா, துணைத் தலைவர் சத்யா புகழேந்தி, வார்டு உறுப்பினர் லோகு, திமுக பொறுப்பாளர் மணி உள்ளிட்ட நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.